இப்போ சூரியன்ல இருந்து, அதாவது சூரியனுக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய கோள்னு பார்த்தோம் அப்படின்னா அது புதன் கோள் தான். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருப்போம், சூரியன்ல இருந்து அதுதான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு அப்படிங்கறனால அங்கதான் வெப்பம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அங்க அவ்வளவா வெப்பம் கிடையாது. சூரியன்ல இருந்து ரெண்டாவதா இருக்கக்கூடிய வெள்ளிக்கோள்ல தான் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோள்களை விட வெப்பம் அதிகம். அது ஏன் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய புதன் கோள்ல வெப்பம் அதிகமா இல்லை, ஆனா ரெண்டாவதா இருக்கக்கூடிய வெள்ளிக்கோள்ல வெப்பம் அவ்வளவு அதிகமா இருக்கு அப்படிங்கிற காரணத்தை பத்தியும் வெள்ளிக்கோளை பத்தியும் இப்ப நம்ம பார்க்கலாம். இருந்து வானத்தை பார்க்கையில சூரியன் நிலாக்கு அப்புறம் ரொம்ப பெருசா நல்லா பிரைட்டா தெரிகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கோள் தான். இதை நம்ம பெரும்பாலும் அதிகாலையில பார்க்கலாம். இதை நிறைய பேர் விடிவெள்ளி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இப்ப நம்ம பூமியையும் வெள்ளிக்கோளையும் ஒரு ட்வின்ஸு, அதாவது இரட்டையர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் சொல்றாங்க அப்படின்னா பூமியோட அளவும் வெள்ளிக்கோளோடைய அளவும் ஓரளவுக்கு ஒத்து போகுது. அதே மாதிரி பூமியில இருக்கக்கூடிய பாறைகள், உலோகங்கள் இதோட கலவையும் வெள்ளிக்கோள்ல இருக்கக்கூடிய பாறைகள், உலோகங்கள் இதோட கலவையும் ஓரளவுக்கு ஒத்து போறதுனால பூமியையும் வெள்ளியையும் ட்வின்ஸ் அப்படின்னு ஆய்வாளர்கள் அழைக்கிறாங்க. சூரியன்ல இருந்து வெள்ளிக்கோள் 6.7 கோடி கிலோமீட்டர்ல இருந்து 10.8 கோடி கிலோமீட்டர் வரைக்கும் நீள்வட்ட பாதையில சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு. இது சூரியனை சுத்தி வர்றதுக்கு 243 நாள், அதாவது ஒரு முறை சூரியனை சுத்தி வர்றதுக்கு 243 நாள் எடுத்துக்குது. என்னதான் சூரியனுக்கு பக்கத்துல புதன்கோள் இருந்தாலும் அந்த புதன்கோள்ல வளிமண்டலங்கிறது ஒண்ணு கிடையாது. இதனால சூரியன்ல இருந்து வரக்கூடிய ஒளி வந்துட்டு அப்படியே புதன்கோள்ல பட்டு போயிடுது. ஆனா வெள்ளிக்கோள்ல மிகவும் அடர்த்தியான வளிமண்டலம் இருக்கு. அந்த வளிமண்டலத்துல 96.5% கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கு. இந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன பண்ணுது அப்படின்னா சூரியன்ல இருந்து வரக்கூடிய ஒளியை அப்படியே ட்ராப் பண்ணிடுது, அதாவது புடிச்சு வச்சுக்குது. இதனால வெள்ளிக்கோள்ல 464 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அங்க வந்துட்டு நிலவுது. ஆனா நம்ம பூமியோட வளிமண்டலத்துல 0.04% கார்பன் டை ஆக்சைடு இருக்கு. அதாவது 0.04% தான் இருக்கு. இந்த அளவு கார்பன் டை ஆக்சைடுனாலேயே நம்மளால வெயிலை தாங்க முடியல. அப்ப வெள்ளிக்கோள்ல எவ்வளவு வெயில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க.